6000 வருஷத்துக்கு முன்னாடி ஏற்பட்ட க்ஷேத்திரம்னு புராணங்கள் சொல்றது. இது பரிகார ஸ்தலம். இந்த க்ஷேத்திரத்துல கல்யாணமாகாதவங்க, திருமண தடை, புத்திரபாகியம் இல்லாதவங்க இருந்தால் 5 வாரம் பெருமாளுக்கும் தாயாருக்கும் இங்கே அர்ச்சனை பண்ணி அந்த 5வது வாரம் வந்து இந்த சந்தான கிருஷ்ணனை கையில வாங்கி சங்கல்பம் பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். இந்திரனுக்காக பெருமாள் இந்த ஊர்ல இந்த க்ஷேத்திரத்துல பிரத்யக்ஷம். அவனுடைய பிரம்மஹத்தி சாபமானது போகணும்னு இந்த பெருமாள்கிட்ட வந்து பிரார்த்திக்கிறார். ஒரு குடம் முழுக்க சுவாமிக்காக அப்பம் பிரசாதமாக கொண்டு வந்து நைவேத்தியம் பண்றார் இந்த ராஜா. இப்பவும் நம்மெல்லாம் கோவிலுக்கு வந்து பார்த்தால் அந்த குடம் இன்னமும் இருக்கு. பெருமாள் பக்கத்திலேயே 4 ஆழ்வார்கள் இந்த பெருமாளுக்காக இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து மங்களாசாசனம். ஸ்ரீரங்கத்துல ரங்கநாத சுவாமி எப்படி இருக்காரோ அதே திருக்கோலத்துல சுவாமி இங்கே பள்ளி கொண்ட திருக்கோலம். நம்மாழ்வாருக்கு மோட்சம், ஸ்ரீவைகுண்டம் பரமபதத்தை காமிச்சது இந்த பெருமாள் தான். அதே போல கேட்ட வரத்தை எல்லாம் கொடுக்கக்கூடிய வரப்பிரசாதியான பெருமாள். இந்த பெருமாளை வந்து தரிசனம் பண்ணி மனசுல நினைச்ச காரியம் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணி கொடுத்துருவார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம். நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய திவ்யதேசம் ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு திவ்யதேசம். ஆழ்வார்களாலே பாசுரம் பாடினதெல்லாமே திவ்யதேசங்கள்னு பொதுவாக சொல்லுவார்கள். அதில் நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய க்ஷேத்திரம் Koviladi திருப்பேர் நகர் அப்பக்குடத்தான் என்று திவ்யதேசத்துக்கு திருநாமம். 6000 வருஷத்துக்கு முன்னாடி ஏற்பட்ட க்ஷேத்திரம்னு புராணங்கள் சொல்றது. ஸ்ரீரங்கத்திலேருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திவ்யதேசமானது இருக்கு. ஸ்ரீரங்கத்துக்கும் அப்பால் பக்கத்தில் இருக்கிறதுனால தான் அப்பால ரங்கநாதன்னு பெயர். ஸ்ரீரங்கத்துக்கும் முன்னதாகவே ஏற்பட்ட திவ்யதேசம். க்ஷேத்திரத்தில் கல்யாணமாகாதவங்க, திருமண தடை, புத்திரபாகியம் இல்லாதவங்க இருந்தால் 5 வாரம் பெருமாளுக்கும் தாயாருக்கும் இங்கே அர்ச்சனை பண்ணி அந்த 5வது வாரம் வந்து இந்த சந்தான கிருஷ்ணனை கையில் வாங்கி சங்கல்பம் பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். வெளியூர்லேருந்து நிறையா பக்தர்கள்லாம் வராங்க. அதே போல் யாருக்கு எந்த பிரார்த்தனை இருக்கோ அவங்க நேரில் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணி அந்த பிரார்த்தனை இங்கே பூர்த்தி பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த க்ஷேத்திரத்தில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, இந்திரனுக்காக பெருமாள் இந்த ஊரில் இந்த க்ஷேத்திரத்தில் பிரத்யக்ஷம். அவனுடைய பிரம்மஹத்தி சாபமானது போகணும்னு இந்த பெருமாள்கிட்ட வந்து பிரார்த்திக்கிறார். 1000 பேருக்கு நீ நித்தியமும் அன்னதானம் போடு, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் நான் போக்குறேன்னு பெருமாள் அந்த உபமன்யுங்கிற ராஜா, உபரிச்சரவசுங்கிற ராஜாவுக்கு சொல்றார். அந்த 1000 பேருக்கும் வச்ச பிரசாதத்தையும் பெருமாளே ஒரு வயசான கிழவன் போல வந்து அந்த பிரசாதங்கள் எல்லாத்தையும் அமுது செய்து சாப்பிட்டுறார்.
எனக்கு இதுவும் போறல, ரொம்ப பசியாக இருக்குன்னு அந்த ராஜாவை பார்த்து கேட்டதும் உமக்கு என்ன வேணும்னு கேட்குறார். எனக்கு அப்பம் வேணும் அப்படின்னு கேட்குறார். ஒரு குடம் முழுக்க சுவாமிக்காக அப்பம் பிரசாதமாக கொண்டு வந்து நைவேத்தியம் பண்ணுறார் அந்த ராஜா. இப்போவும் நம்மெல்லாம் கோவிலுக்கு வந்து பார்த்தால் அந்த குடம் இன்னமும் இருக்குது. பெருமாள் பக்கத்திலேயே மூலவர் சுவாமியினுடைய வலது ஹஸ்தத்துக்கு திருக்கரத்துக்கும் பக்கத்துலேயே அந்த வெள்ளி குடம் இருக்கும். பட்டார் சுவாமி கிட்ட கேட்டாலே நமக்கு அந்த குடத்தையும் காமிச்சு கொடுப்பாங்க. அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் பெருமாளுக்கு நித்தியமும் சாயங்காலம் 5லேருந்து 6 மணி நித்தியப்படி பூஜையில் சுவாமிக்கு இங்கே இன்னமும் நித்தியமும் அப்பம் தான் நைவேத்திய பிரசாதம். திருப்பதி திருவேங்கடமுடையான் சன்னிதானத்தில் எப்படி லட்டு விசேஷமோ அதே போல் இந்த க்ஷேத்திரத்தில் பெருமாளுக்கு அப்பம் தான் விசேஷம். அதனால தான் இந்த பெருமாளுக்கு அப்பக்குடத்தான்னு ஒரு திருநாமம் இருக்கு. 4 ஆழ்வார்கள் இந்த பெருமாளுக்காக இங்கே மங்களாசாசனம். திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், திருமங்கை ஆழ்வார், 4 ஆழ்வார்கள் இந்த பெருமாளுக்காக இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து மங்களாசாசனம். ஆறா வயித்தானை அடங்க பிடித்தேனேன்னு நம்மாழ்வார் ரொம்ப ஏத்தமாக இந்த பெருமாள்கிட்ட கடைசியாக பாசுரம் பாடிதான் பேரே உரைகின்ன பிரான் இன்னு வந்து பேரே நன்னியன் நெஞ்சு நிறைய புகுந்தான் காரேழ் கடலேழ் மலையேழி உலகுண்டும் ஆறா வயித்தானை அடங்க பிடித்தேனேன்னு இந்த பெருமாள்கிட்ட கடைசியாக பதிகம் பாடுறார். நம்மாழ்வாருக்கு மோக்ஷம் ஸ்ரீவைகுண்டம் பரமபதத்தை காமிச்சது இந்த பெருமாள் தான். 33 பாசுரங்கள் ஆழ்வார்களாலே மங்களாசாசனம். நால்வகை வேதம் 5 வேள்வி ஆரங்கம் வல்லார் மேலே வானவரில் மிக்க வேதியர் ஆதிகாலம் சேலுகள் வயல் திருப்பேர் செங்கன்மாலோடும் வாழ்வார் சீல மாதவத்தர் சிந்தையாளியன் சிந்தையானின்னு திருமங்கையாழ்வாரும் இங்கே விசேஷமாக பெரிய திருமொழின்னு சொல்லக்கூடிய திவ்ய பிரபந்தத்தில் இந்த பெருமாளுக்காக மங்களாசாசனம். அதே போல் கேட்ட வரத்தை எல்லாம் கொடுக்கக்கூடிய வரப்பிரசாதியான பெருமாள். இந்த பெருமாளை வந்து தரிசனம் பண்ணி மனசுல நினைச்ச காரியம் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணி கொடுத்துரு. அதே போல பஞ்சரங்க க்ஷேத்திரங்கள்ல இந்த ஊர் நடுநாயகமாக மத்திய ரங்கமாக விளங்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரம். முதல் ரங்கம் மைசூர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கப்பட்டினம், ரெண்டாவது ஆதிரங்கம் ஸ்ரீரங்கம், மூணாவது மத்தியரங்கம் அப்பாலரங்கம், நாலாவது நம்ம கும்பகோணம் சாரங்கபாணி சுவாமி, அஞ்சாவது மாயவரம் திரு இந்தலூர் பரிமள ரங்கநாத சுவாமி. இது அஞ்சுமே பஞ்சரங்க க்ஷேத்திரங்கள்னு. இந்த பெருமாள் எல்லாருக்கும் என்ன விசேஷம்னா இந்த 5 பெருமாளுமே சயன கோலத்தில் இருப்பாங்க. ரெண்டு பக்கமும் காவேரிக்கு நடுவில் பெருமாள் சயன கோலம், அது இன்னும் விசேஷம். வட திருக்காவேரி தென் திருக்காவேரின்னு ரெண்டு பக்கமும் காவேரிக்கு நடுவில் பெருமாள் இங்கே சயன கோலம். ரொம்ப விசேஷமான ஒரு திவ்ய தேசம். பெருமாள் பள்ளிகொண்ட ரங்கநாதராக ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாத சுவாமி எப்படி இருக்காரோ அதே திருக்கோலத்தில் சுவாமி இங்கே பள்ளிகொண்ட திருக்கோலம், சயன திருக்கோலம். பெருமாளுடைய திருநாமம் அப்பக்குடத்தான்னு பெயர். அப்பால ரங்கநாத சுவாமின்னு இன்னொரு திருநாமம். ஆதிசேஷன் மேலே பெருமாள் புஜங்க சயனமாக பெருமாளுடைய திருவடிக்கு கீழேயே பூமி தேவி இந்திரா தேவின்னு தாயாரோட சேர்ந்து சேர்த்தியாக பெருமாள் இந்த திவ்யதேசத்தில் நமக்கெல்லாம் சேவை கொடுக்கிறார். அதே போல பெருமாள் மேற்கே திருமுக மண்டலத்தில் எதிர் சேவையாக தாயார் கமலவல்லி தாயாரோட பெருமாள் விசேஷமாக நமக்கெல்லாம் காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு திவ்யதேசம். உற்சவமூர்த்தி அப்பால ரங்கநாத சுவாமி, ஸ்ரீதேவி பூமி தேவி, ஆண்டாள் நாச்சியாரோட பெருமாள் இங்கே இன்னும் விசேஷமாக நமக்கெல்லாம் சேவை கொடுக்கிறார். அதே போல இது பரிகார ஸ்தலம். ஸ்ரீபுரம்னு இந்த க்ஷேத்திரத்துக்கு சான்ஸ்கிரிட்ல ஒரு பேர் உண்டு. இந்த க்ஷேத்திரத்துல தாயார் தானே இந்த திவ்யதேசத்துக்கு வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு வந்ததுனால சம்ஸ்கிருதத்துல ஸ்ரீபுரம்னு தமிழ்ல திருப்பேர் நகர்னு அதுக்கு ஆழ்வார்கள் பாசுரம் பாடியிருக்காங்க. கோவிலுக்கும் அடி, ஸ்ரீரங்கத்துக்கும் முன்னதாக அடியெடு வச்சதுனால கோவில் அடின்னு இன்னொரு பெயர் ஏற்பட்டது இந்த ஊருக்கு. ஆழ்வார்களாலே அருள் செய்யப்பட்ட பாசுரங்கள் எல்லாமே இருக்கு. அதே போல பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தை 10 நாள் பிரம்மோற்சவமானது நடக்கும். அத்தியனோற்சவம் ஸ்ரீரங்கம் மாதிரியே பகல் 10 ராப்பத்து உற்சவங்களும் நடக்கும். அதே போல பற்பல விசேஷமான வைபவங்கள் எல்லாமே இங்கே நடந்துட்டு இருக்கு. நம்ம ஸ்ரீரங்கத்திலேருந்து சுமார் 25-30 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திவ்யதேசமானது இருக்கு. திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவு. இதுக்கு அடுத்ததாக பக்கத்தில் அன்பில்னு ஒரு திவ்யதேசமும் இருக்கு. அங்கேயும் சயன திருக்கோலத்தில் சுவாமி விசேஷமாக அது 6வது திவ்யதேசம். நம்ம இப்போ இருக்கக்கூடிய திவ்யதேசம் 8வது திவ்யதேசம். 108 வைணவ திருக்கோவில்களில் 8வது. இந்த கோவிலுடைய திறந்திருக்கும் நேரம் காலை 7:30 மணி முதல் மதியம் 12, சாயங்காலம் 5 மணி முதல் 8 மணி வரை உண்டு. எல்லா நாளுமே திறந்திருக்கும். பட்டாச்சார சுவாமிகள் இங்கே இருப்பாங்க. நீங்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப ஏகாந்தமான ஒரு திவ்யதேசம். பக்கத்தில் 2 பக்கமும் நம்ம தரிசனம் பண்ணாலே காவேரியானது ரொம்ப விசேஷமாக பிரவாகமாக இருக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரம். அடியன் சவுந்தரராஜன் பட்டர். எந்த ஒரு டீட்டெயில் தேவையாக இருந்தாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு அவசியம் ஃபோன் பண்ணி கேட்கலாம். சர்வலோக நிவாசாய சாதூனாம் சரணாய ச ஸ்ரீபுரக்ஷேத்திர நிவாசாய ஸ்ரீ ரங்கநாதாய மங்களம்.